வணக்கம். செல்வகுமாரின் நண்பகல் பனிரெண்டு மணி நிலவர வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முப்பது சனிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய புயல் எதிர்பார்த்ததை விட சற்று தீவிரமடைந்திருக்கிறது. நூத்தி இருபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் கூட தீவிரமடையலாம். தற்பொழுதே நூத்தி பத்து கிலோமீட்டருக்கு மேல தீவிரமடைந்திருக்கிறது. இந்த நிகழ்வு சென்னைக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் இது கரை கடப்பதற்கு இன்னும் ஒரு முப்பது மணி நேரத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நூத்தி முப்பது கிலோமீட்டரை வந்து நெருங்கி வந்து கரை கடக்கிறதுக்கு முப்பது மணி நேரம் சற்றே யோசிக்க வேண்டிய ஒன்று. இப்பொழுது நாம காலை அறிக்கைப்படி நாளை அதிகாலையில் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது அது வடக்கு நோக்கி சற்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் எதிர்பார்த்தது போலவே வீட்டான் போட்டு சென்னைக்கு நெருக்கமாக வருவது மாலை என்று எதிர்பார்த்திருந்தோம், இப்போ முன்னிரவாக எதிர்பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு முன்னிரவு நள்ளிரவில் கனமழை பொழிவு உச்சபட்சமாக இருக்கும் சென்னைக்கு. பிறகு அது செங்கல்பட்டு மாவட்ட கரையை நோக்கி திரும்பி விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட இடைப்பட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மரக்காணம் மற்றும் மாமல்லபுரம் இடைப்பட்ட அந்த சதுரங்கப்பட்டினம், செய்யூர், குவத்தூர் இந்த பகுதியில் மரக்காணத்திற்கு மிக அருகிலே கரை கடக்கும். மரக்காணத்திற்கு அருகிலே கரை கடக்கும்னு சொல்லும் பொழுது அந்த பக்கம் நீங்க வந்து அந்த பக்கம் தான் நீங்க பச்சைப்படணும், உங்களுக்கு தான் பாதிப்புன்னு இல்லை. நீங்க கூட உங்களுக்கு கூட பெருசா பாதிப்பு இருக்காது. இந்த மையம், இந்த மரக்காணம்னா மரக்காணத்துக்கு வடக்கையும் தெற்கையும் தான் கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கும். மையத்திலும் இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் அந்த இடத்துல மட்டும்தான் முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு கிடையாது. திருவள்ளூர் முதல் புதுச்சேரி வரைக்கும், கடலூர் மாவட்ட தலைநகர் பகுதி வரைக்கும் கூட, இன்னும் கொஞ்சம் தெற்கே கூட காற்றோட வேகம் அதிகரிக்கும். இப்பொழுது சென்னையில நேற்றைக்கு இரவில பெய்த மழை அதிகபட்சமாக மணி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. சில இடங்களிலே ஒரு மணி நேரத்திற்கு அரை சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. ஆக சராசரியாக மணிக்கு முக்கால் சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது.
காலைக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான் இது. காலைக்கு அப்புறம் சென்னையில் மழை, இந்த மழை ஐந்து மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. ஆக ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. இந்த ரேஷியோ இப்படியே போகும் நம்ம ஏற்கனவே சொன்னோம். படிப்படியாக அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்கோம் மழை. ஆக இந்த மழைப்பொழிவு அதிகரிக்கும் பொழுது இன்றைக்கு மதியம் கனமழையாக மாறும் பொழுது ஒரு மணி நேரத்துக்கு மூன்று சென்டிமீட்டராக மாறும். அப்போ மாலை ஒரு மணி நேரத்திற்கு நான்கு சென்டிமீட்டராக மாறும். இரவிலே ஒரு மணி நேரத்திற்கு ஐந்து சென்டிமீட்டராக மாறும். இதுதான் இப்போ பிரச்சனை. சரி, நாளைக்கு காலைல வரையும் மழை இருக்குமா? இப்போ சென்னைக்கு அப்போ எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா, நாளை காலைக்கு பிறகு அது செங்கல்பட்டு மாவட்ட பகுதியை நோக்கி வந்துடும் என்பதனால அதுக்காக மழை வந்து தீவிரம் குறையுமே தவிர தொடர்ச்சியாக கனமழை இருந்துட்டு தான் இருக்கும். நாளைக்கும் அதிக கனமழை நாளைக்கு ஓயலாம். ஆனால் அதிக கனமழை இன்றைக்கு உச்சபட்ச மழைப்பொழிவு என்பது இன்றைக்கு மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூருக்கு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் உள்ளே ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வரைக்கும் தெற்கே அது பாருங்க. அடுத்தது இப்போ காற்றை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு இது நெருங்கி வரக்கூடிய எழுபத்தைந்து கிலோமீட்டர்ல அது வந்து நம்ம மாலைக்கு மேலே வரும்னு சொன்னோம். ஆனால் இப்போ இரவிலே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நூறு கிலோமீட்டர், தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர், எண்பத்தஞ்சிலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் விட்டு விட்டு வீசும் காற்று, தரைக்காற்று கடல் நோக்கி போகும். செங்கல்பட்டுலையும் விழுப்புரத்திலையும் புதுச்சேரியிலையும் அதே போல எழுபத்தைந்துலேருந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று கரையிலிருந்து தரை நோக்கி போகும். புயல் கரை கடக்கும் இடத்திற்கு மிக நெருக்கமாக நாளை அதிகாலை காலை வந்தாலும் உடனடியாக அது கரை கடந்து விடாது. நாளை பகல் முழுவதும் செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்திற்கு கிழக்கே, மாமல்லபுரத்திற்கு கிழக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலேயே நீடித்துக் கொண்டிருக்கும். இருபத்தைந்து கிலோமீட்டர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியிலேயே நீடித்துக் கொண்டிருக்கும். அப்போ வெளி சுற்று இந்த மாவட்டங்களிலே பட்டுக்கொண்டே தான் இருக்கும். பாதி சுற்று இந்த அந்த புயலின் சக்கரம் எங்கே இருக்கும்? செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் விழுந்து கொண்டிருக்கும். காற்று பாதிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக மழை பொழிவும் காற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் இருந்தாலும் அது நாளை அதிகாலை வரைக்கும் தான் அந்த தீவிரம் இருக்கும். அதற்கு பிறகு செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டம், பிறகு புதுச்சேரி, பிறகு கடலூர் வடக்கு பகுதி, அப்படியே பண்ருட்டி, அப்படியே உள்ளே மேல்மருவத்தூர்லாம் இருக்கும் அந்த காற்று. இது நாளை மாலை டிசம்பர் ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் மாலையில் கரை கடக்கும் போல் தெரியுது. முழுமையாக கரை கடப்பது என்பது நாளை இரவாகிவிடும், ஞாயிற்றுக்கிழமை இரவாகிவிடும் முழுமையாக கரை கடக்கிறதுக்கு. ஆக இது முழுமையாக கரை கடக்க நெருங்கும் பொழுது என்ன ஆகும்னா மழைப்பிடிப்பு சென்னையில் தீவிரம் குறைஞ்சு டப்புன்னு இந்த பக்கம் ஏறிடும். இரு காற்று இணைவு வடக்கே இருந்து கொண்டிருப்பது தெற்கே இணையும், மேற்கே இணையும். அப்ப என்ன செய்யணும்னா சென்னை கொடுத்த மழைப்பொழிவு காற்று பாதிப்பை விட விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரிக்கு மழை பாதிப்பு கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை கடலூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, சிதம்பரத்துக்கு அவ்வளவா இருக்காது, இருக்கும், ஆனால் அவ்வளோ வடக்கே ஒப்பிடும்போது தெற்கே அவ்வளவு இருக்காது. கடலூர், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, இந்த சாரி, அதே போல நெய்வேலி, சேத்தியார் தோப்புக்கு வடக்கே, அதே போல விருத்தாச்சலம், விக்கிரவாண்டி, இந்த குள்ளஞ்சாவடிக்கு வடக்கே இந்த மழைப்பொழிவு. அதாவது மயிலாடுதுறை மாவட்ட எல்லைப்புறத்தை விட விழுப்புரம் மாவட்ட எல்லைப்புறத்தில் கடலூர் மாவட்டத்திற்கு அதிக மழை இருக்கும். அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லை பகுதிக்கும் விழு கடலூர் மாவட்டத்தில் அதிக மழை இருக்கும். அது கரை கடந்து நாளைய மறுதினம் எப்போ திங்கட்கிழமை ரெண்டாம் தேதி தான் அது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வருவது விழுப்புரத்தை தாண்டி ரெண்டாம் தேதி காலை ஆகிவிடும். அப்போ அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும். அதுக்கப்புறம் கல்வராயன் மலை, கொல்லிமலையை தாண்டி நாமக்கல் சேலத்துக்குள்ள வரும்பொழுது அது தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லாம் பெய்யும். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள வரும்பொழுதே திருப்பத்தூர், வேலூர்ல கனமழை ஆயிடும், குப்பம், திருப்பதி வரைக்கும். அது கல்வராயன் மலை தாண்டி கொல்லிமலை தாண்டி சேலம், நாமக்கல் மாவட்டம் தம்மம்பட்டியெல்லாம் தாண்டி வாழப்பாடி தாண்டி ஆத்தூர் தாண்டி வரும்பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் அதிக மழை, பெங்களூர் மழை, குப்பம் மழை, கோலாறு, தங்கவயல் மழை, மைசூர் மழையாக இருக்கும். பிறகு இது திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்துக்கு வருவது என்பது மூன்றாம் தேதி தான் வரும். மூன்றாம் தேதி தான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வரும். அப்போ நல்லா விரியும் பொழுது திண்டுக்கல், திருப்பூர் தெற்கு, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கரூர், திருச்சி, திருச்சியெல்லாம் இங்கே இருக்கும் பொழுது தம்மம்பட்டிகிட்ட வரும்போது திருச்சியில் அதிக மழை பெய்யும். அப்போ பெரம்பலூர் அருகெல்லாம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கும் பொழுதே பெய்யும். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை கரை கடந்த பிறகு லேசான மிதமான மழை, சற்று கனமழை இருக்கும். டெல்டாவிற்கு பாதிக்கும் மழை இல்லை, ஆனால் மழை இருக்குங்க. மயிலாடுதுறை இருக்கும், திருவாரூர் வடக்கு இருக்கும், நாகப்பட்டினம் வடக்கு ஓரத்தில் இருக்கும், இப்படியே மழைப்பிடிப்பு இருக்கும். தஞ்சாவூர் வடக்கு இருக்கும். அப்படியே சார் அப்போ தெற்கு இருக்காதுங்களே, தெற்கும் இருக்கும், கொஞ்சம் கனமழை இருக்கும் வடக்கே.
ஒரு மா திரு தஞ்சாவூர் மாவட்ட தெற்கை விட மத்தியில் கூடுதல், மத்தியை விட வடக்கு கூடுதல். திருவாரூர் மாவட்ட தெற்கை விட மத்தியில் கூடுதல், மத்தியை விட வடக்கில் கூடுதல். நாகப்பட்டினம் தெற்கை விட வட மத்தியில் கூடுதல், வடக்கில் கூடுதல், அதை விட கூடுதல். காரைக்கால் அதை விட கூடுதல், மயிலாடுதுறை அதை விட கூடுதல், கடலூர் அதை விட கூடுதல், கடலூர் வடக்கு அதை விட கூடுதல், புதுச்சேரி அதை விட கூடுதல், விழுப்புரம் அதை விட கூடுதல். விழுப்புரம் செங்கல்பட்டு அதிகம் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அடுத்தபடியாக உள்ளேயும் அதே போல தான் நீலகிரி போய் கோயம்புத்தூர் போய் அப்படியே கர அரபிக்கடலுக்கு கோழிக்கோடு மங்களூர் இடைப்பட்ட பகுதி, கோழிக்கோடு கொச்சின் மங்களூர், அதாவது கொச்சிக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் அரபிக்கடலை இறங்கி நீலகிரி மாவட்டத்தில் பெருமழையை கொடுத்து, வயநாடு குடகுக்கு மழைப்பொழிவை கொடுத்து, அது அங்கே கே கர்நாடகா அணைகளை நிரப்பி மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுத்து, பவானி சாகரை நிரப்பி உபரி நீர் காவிரியில் திறந்து இவையெல்லாம் நடக்கும். ஆகவே இவையெல்லாம் சராசரிக்கு கூடுதல் மழை, ஏரி குளங்களை நிரப்பும் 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 என்றோம், நிரப்பப் போகிறது. ஆகவே தாழ்வான பகுதியில் இருப்பவர் மட்டும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள், அச்சம் மட்டும் வேண்டாம். நான் எப்போதும் உங்களை அச்சப்படுத்த மாட்டேன், வருவதை சொல்ல வேண்டிய கடமையில் நான் இருக்கிறேன். ஆக முன்னெச்சரிக்கை என்பது நாம் எப்பொழுதும் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்க, இணைந்தே இருங்க, தொடர்ந்து அப்டேட்ஸை இணைந்திருங்க, தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருங்க. மாறுதல் எல்லாமே துல்லியம் எல்லாமே தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கோம். இந்த நிகழ்வு முடிவதற்கு ஐந்தாம் தேதி நாலாம் தேதிக்கு மேலே தான் இந்த நிகழ்வு முற்றிலுமாக விலகி போகும். அது வரைக்கும் மழை இருக்குது, அடுத்ததும் இருக்குங்க. அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்தது இருக்குது, பத்தாம் தேதிக்கு மேலே இருக்குது, பதினெட்டாம் தேதி ஸ்ட்ராங் சிஸ்டம், கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஸ்ட்ராங். அதெல்லாம் தென் மாவட்டங்களுக்கானது. தென் மாவட்டங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு மையமாக வச்சு டெல்டாவிற்கு தெற்கு புறமாக டெல்டாவிற்கும் அதிக மழை பொழிவெல்லாம் கொடுத்துட்டு போவோம். அடுத்த வீடு இருக்குது. ஆகவே மழையெல்லாம் இருக்கிறது தென் மாவட்ட மக்களுக்கு எல்லோருக்கும். இதுவும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு பொறுத்திருங்கள். சற்றே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்தலாம் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.